ஓம் சரவணபவ. நம்ம எல்லாரோட வாழ்க்கையையும் மணக்க வைக்கும் திருப்புகழ பாடல் வரிகளோட பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாடல் 61ல இருந்து 65 வரைக்கும். அதற்கு முன்னாடி நம்ம முருகப்பெருமானோட திருவிளையாடல்கள், அவரோட கோயில், அதுக்கப்புறம் அவருக்கு கொண்டாடுகின்ற அந்த விழாக்களோட செவி வழி வந்த செய்திகளை, விஷயங்களை, வரலாற நம்ம பகிர்ந்துக்கலாம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தைப்பூசம். அதாவது இன்னைக்கு தைப்பூசம் இல்லையா, அதனால அந்த விழாவை பத்தியே இன்னைக்கு பார்க்கலாம். தைப்பூசம் விழா உலகம் முழுவதிலும் உள்ள முருகர் பக்தரால கோலாகலமா கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான விழா. தைப்பூச திருநாள் முருகப்பெருமானுக்கு உரியது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனா இந்த தைப்பூசம் யாருக்குரியது, அன்னைக்கு என்ன கதை அப்படின்றத, அது தோன்றிய கதை என்ன அப்படின்றத, இந்த நாளுக்குரிய சிறப்பு என்னன்றத படித்தத உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. சிவபெருமான் நடராஜராக தனித்து ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள்தான் மார்கழி மாதத்துல வரக்கூடிய திருவாதிரை. இந்த நடனத்தை பிரம்மா, விஷ்ணு, பதஞ்சலி, வியாக்கிரபாதர் ஆகியோருக்காக சிதம்பரத்துல சிவபெருமான் அரங்கேற்றினாராம். இந்த நடனத்தை பார்வதி தேவியும் ரசித்து கொண்டிருந்தார். சிவபெருமானோட ஆனந்த தாண்டவத்தை பார்த்த சிவகாமிக்கும் அதே போல தாண்டவமாட ஆசை வந்தது. சிவபெருமானை போன்றே அன்னையின் நடனத்தை காண பிரம்மா, விஷ்ணு உள்ளிட்டோர் மிகுந்த ஆர்வம் கொண்டனர். முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்டோரின் ஆசையையும் நிறைவேற்ற எண்ணிய அம்பிகை ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள்தான் தைப்பூச திருநாளாகும். சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் திருவாதிரை என கொண்டாடப்படுவது போல அம்பாள் நடனமாடிய திருநாள் தைப்பூசம் என கொண்டாடப்பட்டது. ஆனா இந்த நாள் அம்பிகை வழிபாட்டிற்குரிய நாளாக மாறியது. இந்த நாள் முருகனுக்குரிய திருநாளாக மாறிய தலம்தான் பழனி.
அது எப்படின்னா, பழனிமலை அடிவாரத்துல உள்ள பெரிய நாயகி அம்மன் கைலாசநாதருடன் தனி கோவிலில் அருள்பாலிக்கிறாள். இந்த கோவில்ல சிவன் அம்பாள் சந்நிதிக்கு நடுவில முருகன் சந்நிதி அமைந்துள்ளது. கோவிலின் பிரதான தெய்வமாக பெரிய நாயகி அம்மனோ சிவனோ இருந்தாலும் பிரதான வாசல் மற்றும் கொடிமரம் ஆகியன முருகன் சன்னதிக்கு எதிரிலேயே அமைந்துள்ளன. கோவிலுக்குள்ள வரும்போது முதல்ல முருகனை தரிசித்த பிறகே அம்பாள் மற்றும் சிவனை தரிசிக்க முடியும். காலப்போக்குல இக்கோவிலின் பிரதான தெய்வமாக முருகனே மாறினார். தைப்பூச திருவிழாவிற்காக கொடி முருகன் சன்னதிக்கு எதிரில் உள்ள கொடிமரத்திலேயே ஏற்றப்பட்டது. இதனால் தைப்பூச விழாவும் முருகப்பெருமானுக்கு உரிய விழாவாக மாறிப்போனது. தற்போதும் தைப்பூச விழா பெரியநாயகி அம்மன் கோவிலிலேயே நடத்தப்படுகிறது. தைப்பூச விழாவின் 7ஆம் நாள்ல நடக்கும் தேரோட்டமும் இக்கோவிலில் இருந்தே புறப்பட்டு வீதி உலா வரும். இதே போல பழனிமலை கோவிலில் அமைந்துள்ள தண்டாயுதபாணி சுவாமியும் அபிஷேக பிரியரான சிவனின் அம்சமாகவே திகழ்கிறார். இங்கு முருகனுக்கு தினமும் 6 முறை அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடத்தப்படுகிறது. ஆண்டிக்கோலம், ராஜ அலங்கார கோலத்தில் மட்டுமின்றி இன்னும் சில சிறப்பான கோலங்களிலும் அவர் காட்சி தருகிறார். இதில் அதிகாலையில் நடைபெறும் அலங்காரத்தின் போது முருகப்பெருமான் காவி உடையில் சிவபூஜை செய்வதாக காட்சி தருவார். அதே போல ஜடாமுடியுடன் சிவனை போன்ற கோலத்திலும் காட்சி தருவார். அதோடு அசுரர்களை வதம் செய்வதற்காக பழனிமலை முருகனின் பராசக்தி சக்திவேலை அழித்த நாள் இந்த தைப்பூச நாளாகும். சிவனின் அம்சமாகவும் சக்தியின் அம்சமாகவும் முருகப்பெருமானே விளங்குவதால் தைப்பூசம் முருகனுக்குரிய வழிபாட்டு நாளாக மாறியது என்கின்றன புராணங்கள். முருகப்பெருமானை குமரன், கந்தன், சுப்பிரமணியன், ஆறுமுகம், வேலன், தண்டாயுதபாணி என பல்வேறு பெயர்களில் நாம் அழைத்து வருகிறோம். முருகன் என்றாலே இனிமை எனலாம். மலை மீது இருக்கும் தேனைப் போல அவரின் பெயரை உச்சரிப்பதும் அவரின் திருவிளையாடல்களை கேட்க கேட்க சுவை மிகுந்ததாக இருக்கும். அப்படிப்பட்ட முருகனுக்கு ஏன் பக்தர்கள் தைப்பூசம், பங்குனி உத்திரம் உள்ளிட்ட முருகனுக்கு உகந்த நாட்களில் காவடி எடுத்து சென்று வழிபடுகின்றனர்?
அதனோட புராண கதையை இப்போ இங்க கேட்கலாம். அகஸ்திய முனிவரின் சீடர்கள்ல ஒருவர் இடும்பன். ஒரு முறை அகஸ்தியர் இடும்பனை அழைத்து முருகன் வழிபாட்டிற்காக கைலாயம் சென்று அங்குள்ள கந்தமலையில் உள்ள சிவகிரி, சக்திகிரி ஆகிய இரண்டு சிகரங்களை இங்கே கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். அகஸ்தியரின் கட்டளைப்படி இடும்பனும் கைலை சென்று சிவசக்தியை வணங்கி அங்கிருந்த இரு மலைகளை இருபுறமும் தொங்க விட்டபடி காவடியாக கட்டி எடுத்து வந்தார். இடும்பனுக்கு அருள் புரியும் பொருட்டும் திருவாவினங்குடியில் அந்த இரு மலைகளை நிலை பெற செய்யும் பொருட்டு திருவிளையாடல் நிகழ்த்தினார் நம் முருகப்பெருமான். கைலாயத்திலிருந்து திரும்பிய இடும்பனுக்கு வழி தெரியாமல் திகைத்தார். அப்போது அவர் முன் தோன்றிய முருகன் குதிரையில் பயணம் செய்யும் அரசன் போல இடும்பனுக்கு வழிகாட்டி திருவாவினங்குடிக்கு அழைத்து சென்றார். இங்கேயே சிறிது நேரம் ஓய்வெடுத்து செல்லுமாறு கூறினார். அதனால அங்கேயே இடும்பனும் தன் காவடியாக தூக்கி வந்த மலைகளை இறக்கி வைத்துவிட்டு ஓய்வெடுத்து விட்டு மீண்டும் புறப்பட தயாரானார். அப்போது அந்த மலைகளை தூக்க முடியாமல் தவித்தார். அப்போது சிவகிரி மேலே ஒரு சிறுவன் கோவணத்துடன் தன் கையில் தண்டுடன் நிற்பதை பார்த்தார். உடனே சிறுவனை மலையிலிருந்து கீழே இறங்கும்படி வேண்டினார். மலையிலிருந்து இறங்க மறுத்த அந்த சிறுவன், இந்த மலை எனக்கே சொந்தம் என உரிமை கொண்டாடினார். இதனால் கோபமடைந்த இடும்பன் சிறுவனை தாக்க முயன்றார். ஆனால் முருகனின் சக்தியால் வேரற்ற மரம் போல கீழே விழுந்தான் இடும்பன். இதை கண்ட அகஸ்தியர் இடும்பனின் மனைவியை அழைத்து சென்று முருகனை வழிபட்டு இடும்பனை விடுவிக்கும்படி வேண்டினார். முருகனும் தான் நினைத்தபடி இடும்பனுக்கு அருளாசி புரிந்தார். அதோடு இடும்பனை தன் காவல் தெய்வமாக நியமித்தார். என்னை வணங்கும் முன் உன்னை வணங்கி மலையேற வேண்டும், உன்னை வணங்கினால் என்னை வணங்கிய அருள் கிடைக்கும் என்று கூறினார். இடும்பனுக்கு அருள் புரிந்த முருகன் இனி இடும்பனை போல காவடி சுமந்து சந்தனம், பால், மலர் போன்ற அபிஷேக பொருட்களை காவடி ஏந்தி என் சன்னதிக்கு வந்து வழிபட்டால் தான் நல்லருள் வழங்குவதாக வாக்களித்தார். அன்று முதல் முருக பக்தர்கள் முருகனுக்கு பல்வேறு காவடிகளை எடுத்தும் வழிபட்டு அவருடைய அருளையும் பெற்று வருகின்றார்கள்.
நாமும் இன்று முருகப்பெருமானின் இந்த வரலாறை கேட்கும் போதும் திருப்புகழின் வரிகளை கேட்பதாலும் முடிந்தால் சேர்ந்து படிக்கும் போதும் எப்படி பண்ணாலும் சரி, நம்ம முருகனை நினைத்தாலே நமக்கு கண்டிப்பாக நன்மை மட்டுமே நடக்கும்ன்றதுல எந்த சந்தேகமும் இல்லாம நம்பிக்கையோடு அவரை பிரார்த்திப்போம். இது எல்லாமே செவி வழி வந்த செய்திகளா இருந்தாலும் வரலாறா இருந்தாலும் இதுல எந்த கடவுளையுமே தாழ்த்தல, எந்த மதத்தையுமே தாழ்த்தல, யாரையுமே தாழ்த்தி சொல்லல, மூட நம்பிக்கைகளை திணிக்கல. இதை செய்தாதான் நான் தருவேன் அப்படின்லாம் அவங்க சொல்லவே இல்லை. அதனால நம்ம இத மனதார கேட்பதாலேயே நமக்கு நன்மைகள் நடக்கும்ன்றதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். முருகன் இன்னைக்கு நம்மள இந்த கதைய கேட்க வைத்திருக்கிறார். எல்லாரும் இப்ப திருப்புகழோட பாடல் வரிகளையும் பொருளையும் கேட்டு இயற்கையும் நம்மளை சார்ந்தவர்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை செய்வோம். பாடல் 61. தன் தேனுண்டே வண்டார் வஞ்சேர் தன் தார் மஞ்சு குழல் மானார் தம்பால் அன்பார் நெஞ்சே கொண்டே சம்பாவஞ் சொற்று அடி நாயேன் மண் தோயம் தீ மென்கால் விண்தோய் வன் காயம் பொய்க்குடில் வேறாய் வன் கானம் போய் அண்டா முன்பே வந்தே நின் பொற்கழல் தாராய் நின் பொற்கழல் தாராய். கொண்டாடும் பேர் கொண்டாடுஞ்சூர் கொன்றாய் வென்றிக் குமரேசா கொங்கார் வண்டு ஆர் பண்பாடும் சீர்குன்றா மன்றற் கிரியோனே. கண்டாகும் பாலுண்டாய் அண்டார் கண்டா கந்தப் புயவேளே கந்து ஆம் மைந்து ஆர் அம் தோள் மைந்தா கந்தா செந்திற் பெருமாளே. பாடலின் பொருள்: நான் தேவையற்ற தீய செயல்களினால் பெண்களுடன் இருக்கும் சிற்றின்பத்தை பேரின்பமாக கருதி அதற்காகவே என் வாழ்நாளை செலவு செய்கின்ற நாயினும் கீழான அடியேன். மண், நீர், தீ, மென்மையான காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களின் சேர்க்கையாலான வளமிக்க இந்த சரீரமாகிய பொய்க் குடிசையிலிருந்து உயிர் நீங்கி கொடும் சுடுகாட்டுக்கு அருகில் நெருங்குவதற்கு முன்பாக என் முன் தோன்றி உன் அழகிய திருவடிகளை தந்தருள்வாயாக.
தன்னை கொண்டாடி புகழ்பவர்களுடன் கூடி மகிழும் சூரனை கொன்றவனே, வெற்றியை உடைய குமரேசனே, பூக்களின் மகரந்தங்களில் நிறைந்த வண்டுகள் அருமையாய் இசைக்கும் சிறப்பு குறையாத வள்ளிமலையில் வாழ்பவனே, கற்கண்டு போன்று இடிக்கும் உமையின் உள்ளத்தில் இருந்தவனே, பகைவர்களை கண்டித்தவனே, மணம் கமழும் புயத்தை உடையவனே, கம்பம் போன்ற வலிமையுள்ள அழகிய தோள்களை உடைய குமாரா கந்தனே, திருச்செந்தூர் பதியில் வாழும் பெருமாளே. பாடல் 62. தண்டை அணி வெண்டயங் கிண்கிணி சதங்கையுன் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பரிந்து இன்ப ஊறி கொண்டு நன் சந்தொடம் அணைந்து நின்று அன்பு போல கண்டுற கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்ச மலர் செங்கையும் சிந்து வேலும் கண்களு முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்றன் முன் சந்தியாவோ. புண்டரிகர் அண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழ வெண்கலங் கொண்டபோது பொன்கிரி என சிறந்து எங்கினும் வளர்ந்து புண்டரீகர் தந்தையும் சிந்தை கூர கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் என்றன் முன் கொஞ்சி நடனங்கொளும் கந்த வேளே. கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் தம்பிரானே, கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. பாடலின் பொருள்: தண்டை என்கின்ற காலணி, வெண்டயம் என்ற வீரக்காலணி, கிண்கிணி சலங்கை என்னும் சதங்கையும் அருள் கழல்களும் சிலம்புடன் எல்லாம் ஒன்றுபட்டு கொஞ்சி ஒலிக்க உன் தந்தை சிவனை அன்புடன் வலம் வந்து நல்ல மகிழ்ச்சி கொண்டு அணைத்து நிலைத்து நின்ற அந்த அன்பு போலவே இப்போது நான் உன்னை கண்டு மனம் ஒன்றுபட கடம்ப மாலையும் அழகிய மணிமுடிகளும் தாமரை மலர் போன்ற சிவந்த கைகளும் சூரனை அழித்த வேலும் 12 கண்களும் 6 திருமுகங்களும் அவற்றில் தோன்றும் நில ஒளிகளும் என் கண்கள் குளிரும்படியாக என் முன்பு வந்து தோன்ற மாட்டாயோ. தாமரையில் தோன்றியவன் அதனை உட்கொண்ட வெளியண்டங்களும் மகிழ்ச்சி பொங்கி எழ நீ போர்க்களம் புகுந்தபோது பொன்மலை என்னும்படி அழகு சிறந்து எல்லா திசைகளிலும் நிறைந்து நின்று தாமரை கண்ணன் திருமாலும் தந்தை சிவனும் மனமகிழ்ச்சி கொள்ளும்படியாக நீ கொண்ட நடன பாதங்கள் திருச்செந்தூர் ஆகிய இந்த பகுதியிலும் என் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்தனாகிய மன்மதச் சொரூபனே, குரமங்கை வள்ளியின் சந்தன மணம் வீசும் மனதை நுகர்கின்ற தம்பிரானே, அகத்திய முனிவர் தொழும் தம்பிரானே. பாடல் 63. தந்த பசிதனை அறிந்து முலையமுது தந்து முதுகு தடவிய தாயார் தம்பி பணிவிடை செய்தொண்டர் பிரிய முலத்தங்கை மருகர் உயிரெனவே சார் மைந்தர் மனைவியர் கடும்பு கடனுதவும் அந்த வரிசை மொழி பகற்கேடா வந்து தலை நவிர் அவிழ்ந்து தரை புக மயங்க ஒரு மகிட மிசையேறி அந்தகனும் எனையடர்ந்து வருகையினில் அஞ்சலென வலிய மயில்மேல் நீ அந்த மரளியொடு உகந்த மனிதன் நமதன்பன் என மொழிய வருவாயே. சிந்தை மகிழ மலைமங்கை நகிலிணைகள் சிந்து பயமயிலும் அயில்வீரா திங்கள் அரவு நதி துன்று சடிலர் அருள் செந்தி நகரில் உறை பெருமாளே. பாடலின் பொருள்: ஏற்பட்ட பசியை அறிந்து உணவளித்த தாயார், முதுகை தடவிவிட்ட தாயார், தம்பி ஏவல் செய்து வந்த வேலைக்காரர்கள், அன்புமிக்க தங்கை மருமக்கள், தம்முயிர் போல அன்பு பூண்டு சார்ந்திருந்த பிள்ளைகள், மனைவி, சுற்றத்தார் யாவரும் தத்தம் கடமைக்குரிய அந்த உறவு முறைகளை சொல்லிக்கொண்டு குறையுடன் வந்து தலைமயிர் அவிழ்ந்து தரையில் விழவும் மயங்கவும் ஓர் எருமைக்கடாவின் மேல் ஏறி யமனும் என்னை நெருங்கி வரும்போது அஞ்சாதே என்று கூறிய வண்ணம் வலியதான மயில் மீது நீ அந்த யமனிடம் இவன் நமக்கு மிகவும் வேண்டிய மனிதன், நம்முடைய அன்பன் என்று சொல்ல வந்து அருள்வாயாக. சிந்தை மகிழும்படியாக ஹிமவான் மகளாகிய பார்வதியின் இரண்டு கைகளினாலும் அணைத்து தூக்கி அமுதத்தை உண்ட வேலாயுத கடவுளே. நிலவும் பாம்பும் கங்கை நதியும் நெருங்கி பொதிந்துள்ள ஜடாமுடியை உடைய சிவபெருமான் அருளியவனே, திருச்செந்தூர் நகரில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் 64. தரிக்குங்கலை நெகிழ்க்கும் பரதவிக்கும் கொடி மதனேவில் தகைக்கும் தனி திகைக்கும் சிறு தமிழ்த் தென்றலின் உடனே நின்றெரிக்கும் பிறையென புண்படும் என புன்கவி சில பாடி இருக்குஞ்சிலர் திருச்செந்திலை உரைத்து உய்ந்திட அறியாரே. அரிக்குஞ் சதுர் மறைக்கும் பிரமனுக்கு தெரிவரிதான அடி செஞ்சடை முடிகொண்டிடும் அரற்கும் புரி தவபார கிரிகும்ப முனிக்கும் கிருபை வரிக்கும் குருபர வாழ்வே. கிளைக்குந்திர லரக்கன் கிளை கெடக்கன்றிய பெருமாளே. கிளைக்குந்திரளரக்கன் கிளை கெடக்கன்றிய பெருமாளே. பாடலின் பொருள்: உடுத்தியுள்ள ஆடை அவிழ்கின்றது, விரக வேதனையால் தவிக்கின்றேன். கொடி போன்ற யான் மன்மதனது பாணத்தால் தடைப்படுகின்றேன். தனிமையில் நின்று திகைக்கின்றேன். மெல்லிய இனிய தென்றல் காற்றினுடன் வந்து சந்திரன் நின்று கொளுத்துகிறான் என்று மனம் புண்படுகின்றேன் என்றெல்லாம் புன்மையான கவிதைகள் சிலவற்றை மனிதர்கள் மீது பாடி சில புலவர்கள் வீணே இருக்கின்றனர். திருச்செந்தூரில் எழுந்தருளிய உன்னை பற்றி பாடி கடைத்தேற அறிய மாட்டார்களோ? திருமாலுக்கும் நான்கு வேதங்களுக்கும் பிரம்மனுக்கும் காண்பதற்கு முடியாத திருவடியையும் சிவந்த ஜடாமுடியையும் உடைய சிவபெருமானுக்கும் செய்தவம் நிறைந்தவரும் பொதிய மலையில் வாழ்பவருமான அகஸ்திய முனிவருக்கும் கருணை புரிந்து உபதேசித்த மேலான குருமூர்த்தியே, சுற்றத்தார் சூழ வலிமையுடன் வந்த அரக்கன் சூரன் தன் குலத்தோடு அழியும்படி கோபித்த பெருமாளே.
பாடல் 65. துன்பங்கொண்டு அங்கம் மெலிந்து அறநொந்து அன்பும் பண்பும் மறந்து ஒளி துஞ்சும் பெண் சஞ்சலம் என்பதில் அணுகாதே. இன்பந்தந்து உம்பர் தொழும்ப பதக்கஞ்சம் தம் தஞ்சமெனும்படி என்றென்று தொண்டு செய்யும்படி அருள்வாயே. நின் பங்கு ஒன்றும் குற மின் சரணங்கண்டு உன் தஞ்சமெனும்படி நின்று அன்பின் தன்படி கும்பிடு மிளை யோனே. பைம்பொன் செந்தின் துறை தங்கிய குன்றெங்கு சங்கு வலம்புரி பம்பும் தென் செந்திலில் வந்தருள் பெருமாளே. பாடலின் பொருள்: துன்பப்பட்டு தேகம் மெலிந்து மிகவும் நொந்து போய் அன்பையும் நல்ல குணங்களையும் மறந்து தேக காந்தி மயங்கும்படி செய்யும் பெண்மயக்கம் என்னும் துக்கத்தில் நான் அணுகி சிக்கிக் கொள்ளாமல் இன்பத்தை கொடுத்து தேவர்கள் தொழும் உன் பாத தாமரையே நமது தஞ்சம் என்று கொண்டு எப்போதும் உனக்கு தொண்டு செய்யும்படி நீ அருள வேண்டும். உன் பக்கத்திலேயே இணைந்து நிற்கும் குரக்குல மின்னல் போன்ற வள்ளியின் பாதங்களைக் கண்டு இதுவே எனக்கு புகலிடம் என்று நின்று அன்பின் முறைப்படி அவள் பாதத்தில் கும்பிட்ட இளையோனே, பசுமை பொழிவு பெற்ற கடலின் கரையில் விளங்கும் குன்றெல்லாம் சங்கும் வலம்புரியும் நிரம்பிய அழகிய திருச்செந்தூரில் வந்தருள் பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.